உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய இனிய மகிழ்ச்சிகரமான வாழ்த்துக்கள் மற்றும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். அழகானதுடைய இனிய மதிய வணக்கம். எங்கள் வீடியோக்களை பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் இனிய நெஞ்சார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு எங்கள் வீட்டில் மதிய சாப்பாடு என்ன அப்படிங்கிறத நாம பார்ப்போம். வாங்க எல்லாரும். சுட சுட ஒயிட் ரைஸ் ஆவி பறக்க. ஓகே, உடச்சு விடுங்க, உடச்சு.
உடச்சு விடுங்க. ம்.
கீரையும் பருப்பும் போட்ட கடைசல், மிளகு தக்காளி கீரை பருப்பு போட்ட கடைசல். இது வந்து கோஸு, கோஸு பீட்ரூட். இந்த கோஸ் ஏன் இப்படி இருக்குன்னா, இது வந்து இங்கிலீஷ் கோஸ், அது ஒரு கலராக இருக்கும்ல அந்த கோஸ் இது. இது தயிர், வீட்டிலேயே புறையேற்றுனது. இது அப்பளம் கடிச்சிக்கிறதுக்கு. எல்லாரும் வாங்க சாப்பிடலாம்.